Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். எலெக்ஷன் பாண்ட் எக்ஸ்க்ளூசிவ் சீரீஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட Abi இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் Abi.
வணக்கம். வழக்கம் போல் அந்த வேட்பாளர்கள் வந்து அவங்களுடைய மனுவை வந்து கொடுக்கும்போது நிறைய ஃபன் கண்டென்ட்லாம் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் படிக்க தெரியல, அது தெரியல, இது தெரியலன்னு. அந்த வரிசையில் இப்போ சமீபத்தில் ஒரு 4-5 பேர் வந்து லிஸ்ட்டில் சேர்ந்துருக்காங்க போலயே.
நாகப்பட்டினம் மக்களவைத் தொகுதியில் ஆலங்குடியைச் சேர்ந்த சுயேட்சை வேட்பாளர் சுப்பிரமணியம் அவர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போயிருக்காரு.
ம்
ஜானி டாம் வர்கீஸ் அவர் தான் அங்கே ரிட்டர்னிங் ஆஃபீஸர். அவரை பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து ஒருத்தர் குறுக்கிட்டு, ஐயா ஒரு நிமிஷம் அப்படின்னு இருக்கார். என்னையா அப்படின்னோடனே, இல்லை கேண்டிடேட்டு கண்ணாடி எடுத்துகிட்டு வரல, அவரால் பார்த்து படிக்க முடியாது, அவருக்கு பதிலாக நான் உறுதிமொழி ஏற்கவா அப்படின்னோடனே, எது அவருக்கு பதிலாக உறுதிமொழி நீ ஏற்கிறியா, நிற்கிறது அவரா அவர் நீயா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் ஆகி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பார்த்து படிக்கிறேன், அதை அப்படியே திருப்பி ரிப்பீட் பண்ணி ப்ராம்ப்ட் பண்ணுறேன் மாதிரி பண்ணுறேன், நீ அதை திருப்பி சொல்லிக்கங்க, உறுதிமொழி ஏற்றதா கணக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு சம்பவம் குத்தாச்சா. அடுத்தபடியாக வந்து என்ன அப்படின்னா, தேனி மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளராக களமிறங்கும் தங்க தமிழ்ச்செல்வன், இவர் ஏற்கனவே வந்து போன வாட்டி டிடிவி கட்சிக்காக ஓபிஎஸ் மகனை ஏற்றிருந்தார்.
ம்
இந்த வாட்டி ஓபிஎஸ் டிடிவி கூட்டணியில் டிடிவிக்கு எதிராக திமுகவில் நிற்கிறார். இந்த சுவாரஸ்யத்தோடு சேர்த்து அவர் இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ண போயிருக்கார். இன்றைக்கி தான் கடைசி நாள். போன மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு, கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே காரை உள்ளே விடக்கூடாது, வெளியே நிப்பாட்டிட்டு தான் போகணும். அப்படி இருக்கும்போது டாக்குமெண்ட்டு பேப்பர் எல்லாத்தையும் பக்கவாக எடுத்துகிட்டு ரெடி பண்ண மனுஷன் எல்லாத்தையும் காரில் வச்சுட்டு இவர் நேராக போய் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் நின்றுருக்காரு. ஐயா டாக்குமெண்ட் எங்கே? ஐயோ மறந்துட்டேன், இருங்க போய் எடுத்துகிட்டு ரெண்டாவதுக்கப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்கார்.
போனதே அந்த வேலைக்கு தான். அதை காரில் விட்டுவிட்டு இவர் வேகமா முன்னாடி எங்கே போனாரா வரைஞ்சிக்கிட்டு
கூட வரவங்க வந்து தூக்கிட்டு வருவாங்க அப்படின்னு நினச்சிருப்பாரு.
எல்லாத்துக்கும் அப்புறம் சண்டிகளே தேடுறது.
ஆனால் அண்ணன் எடுத்துகிட்டு போவாருன்னு கூட வந்தவங்க விட்டுருப்பாங்க போல இருக்குது. ஆக மொத்தம் ஒரு ஃபன் கண்டென்ட்டாக இருக்குது.
ம் வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது இப்படி ஒரு கூத்து. சின்னத்துக்கே இன்னும் வந்து வழக்கம் போல் ஒருத்தர் எப்பவுமே தனியாக நிற்கிறவர் அடிச்சுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து ஏற்கனவே உனக்கு தான் சொல்லிட்டோம்ல, அதே சின்னம் தான் போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க போலயே.
வழக்கமாக வந்து சின்னம் வந்து ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை. ஆனால் இந்த வாட்டி வந்து ஓயாமல் சின்ன பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு. நாம் தமிழருக்கு அவங்களுடைய கரும்பு விவசாய சின்னம் கிடைக்கல, அதில் ஒரு பஞ்சாயத்தாகி ஒரு பிரச்சனை. மதிமுகவுக்கு பம்பரம் கிடைக்கல, விசிகாவுக்கு பானை கிடைக்கல. ஆனால் இந்த பக்கம் பாஜக கூட்டணியில் நம்ம பண்ணையார் கேட்டாருன்னு அவருக்கு சைக்கிள் சின்னம் கொடுத்துட்டாங்க, டிடிவி கேட்டாருன்னு அவருக்கும் சின்னம் கொடுத்துட்டாங்க, பாமகவுக்கு கொடுத்துட்டாங்க.
ம்
இந்த பக்கம் இருக்கவங்க தான் கொடுக்குறாங்க, அந்த பக்கம் இருக்கவங்களாம் கொடுக்கலங்கிற பஞ்சாயத்து. இதில் வந்து நாம் தமிழர் வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சி, பதிவு பண்ணி அது அங்கீகரிக்கப்படாத கட்சிங்கிறனால அவங்க அந்த ப்ராசஸ் போட்டு வாங்கியிருக்கணும். வாங்காதனால அவங்களுக்கு வந்து மைக் சின்னம் தான் கொடுத்தாங்க. மைக் சின்னம் கொடுக்கும்போது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, மைக் அப்படிங்கிற தமிழில் ஒலி வாங்கின்னு என்னால் சொல்ல முடியாது, மக்கள்கிட்ட கொண்டு போய் செலுத்த முடியாது, நான் ஆங்கிலம் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்லாம் அண்ணன் சொல்லுவார். ஆனால் வந்து எல்லா டெக்னாலஜி எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவார், எல்லாம் பண்ணிக்குவார். ஆனால் இங்கிலீஷ் மட்டும் யூஸ் பண்ண மாட்டேன்னு ஒரு உருட்டு விட்டுவார். அதன் அடிப்படையில் மைக்குக்கு பதிலாக விவசாய சின்னம், தீப்பெட்டி சின்னம், பாய்மர படகு சின்னம் இது கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்குது. அதெல்லாம் முடியாது, கொடுத்தது கொடுத்தது தான், வேணுன்னா வாங்கிக்க இல்லாட்டி போ அப்படிங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. அதனால் இப்போ அவங்களுக்கு அந்த சின்னம் முடிவாகி போச்சு. vck வந்து பானை சின்னம் கேட்டு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து இன்றைக்குள்ள முடிவு எடுக்கணும்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அவங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் 6 மாநிலங்களை போட்டியிடறதுனால அவங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போதான் சொன்னீங்க மைக்கு சின்னம் வந்து பிரச்சனை இருக்குன்னு. இது இவர் எப்போவுமே இல்லை, தனக்கு என்ன சின்னம் வேணுமோ அதை கேட்டு வாங்குறதை விட்டுப்புட்டு அவங்களுக்கு எப்படி நீ இதை கொடுக்கலாம், இவங்களுக்கு எப்படி அதை கொடுக்கலான்னு வேற எல்லார்ட்டையும் வம்பு வலிச்சுக்கிட்டு இருக்காரு. சொன்ன மாதிரி சைக்கிள் சின்னத்தை வந்து நீங்கள் எதுக்கு அவருக்கு எப்படி அவருக்கு கொடுக்கலாம்னு வேற சண்டையே போடுறாரு போலயே.
2 தொகுதியில் அவங்க போட்டிடுறாங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்போது இவர் கேட்டதால கொடுத்துருக்கணும்.
ம்
Seeman உக்கும் வந்து 40 தொகுதியில் போட்டியிடறாருங்கிற ஒரு உரிமை இருக்குது. ஆனால் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த எலெக்ஷன் ப்ராசஸ்க்கு முன்னாடி வந்து சின்னம் ஒதுக்கீடு செய்கிறதுக்கான அந்த வேலைகள் இருக்கும்போது யார் வேணால் வந்து விண்ணப்பிக்கலாம். அவங்க வந்து பொதுப்பட்டியல், அங்கீகரிக்கப்பட்ட பட்டியல்னா 2-3 வச்சுருப்பாங்க. அந்த லிஸ்ட்டு படி 2-3 லிஸ்ட்லேருந்து அவங்க கேட்கலாம். அந்த அடிப்படையில் தான் வந்து கேட்குறாங்க. ஆனால் ஏற்கனவே இவங்களுக்கு வந்து சைக்கிளை வேறு யாரும் கேட்கல. தமிழ்நாட்டு சைக்கிள் வந்து சமாஜ்வாதி கட்சிக்கு சின்னமாக இருக்குது. அவங்க தமிழ்நாட்டில் போட்டியிடலை, அவங்க வந்து தமிழ்நாட்டில் கட்சியை கலைச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த சின்னம் காலியாக இருக்குது, அதனால இவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. இவங்க கேட்குற கரும்பு விவசாய சின்னம் ஏற்கனவே வந்து திராவிட தெலுங்கு தேசம் பாரதிய ஐக்கிய ஜனதா பார்ட்டி கூட்டணிக்கு கொடுத்துட்டாங்கிறதுனால அது வேக்கண்ட்டாக இல்லை, அதனால் கொடுக்க முடியாது. இவர் வந்து லீகல் ப்ராசஸை புரிஞ்சுக்காமல் நீ ஏன் அவங்களுக்கு சைக்கிள் கொடுத்த, இவங்களுக்கு ஏன் ஸ்கூட்டர் கொடுத்த அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
அது என்னன்னு தான் புரியல. இதே ஜிகே வாசனுக்கு போன முறை அதே பாஜக ஆட்சியில் தான் இருந்துச்சு. சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு ஆட்டோ சின்னம் தான் கொடுத்தாங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டில் சமாஜ்வாதி கட்சியுடைய கிளை இருந்துச்சு, அதனால இப்போ சைக்கிள் சின்னம் கொடுக்க முடியல, இப்போ கொடுக்குறாங்க. அதுதான் வந்து விவரம்.
அப்படியே இந்த பம்பர சின்னத்துக்கு வாங்க. அவர் என்ன சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு போலயே மனுஷன்.
மதிமுகவுக்கு பம்பர சின்னம் ஒதுக்க முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக சொல்லிச்சு. குறைஞ்சபட்சம் 2 தொகுதியில் போட்டியிட்டால் மட்டும்தான் நாங்கள் வந்து பம்பர சின்னம் கொடுக்க முடியும், 2 தொகுதிக்கு இல்லை அப்படிங்கும்போது கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம். இரண்டாவதாக வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அவங்களோட சின்னங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பழைய தேவையில்லாத அதிகம் பயன்படுத்தாத சின்னங்களை வந்து ஒதுக்கிட்டு புதுசாக சில சின்னங்களை சேர்க்கறது அப்படின்னு விஷயம் இருக்கும். அதை தாண்டி வந்து இன்னொரு ஒரு விதியும் கொண்டு வந்தாங்க. என்னென்னா உயிருள்ள பொருட்களை வந்து சின்னமாக கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்துச்சு.
பகுஜன் சமாஜுக்கு வந்து யானை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு வந்து ஒரு கட் ஆஃப் டேட் வச்சுட்டு அதுக்கு பிறகு உயிருள்ள பொருட்கள் கொடுக்குறதுல அந்த மாதிரி அவங்க லிஸ்ட் வச்சுருக்காங்க. அதில் வந்து பம்பரம் சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அது தேவையில்லை காலாவதின்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. அதை திருப்பி இவங்க கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ். அதையும் தாண்டி இவங்க கேட்குறதுக்கு 2 தொகுதி போட்டிகிட்டு இருக்கணும், ஒரு தொகுதி தான் போட்டிடுறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து திருச்சியுடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸர், திருச்சி தொகுதியோட ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அவர் என்ன தொகுதி பார்த்து கொடுக்குறாரோ, அவர் என்ன சின்னம் பார்த்து கொடுக்குறாரோ அந்த சின்னத்தில் தான் வந்து திரு durai vaiko அவர்கள் வந்து போட்டியிட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கார்.
காலங்காலமாக பம்பர் சின்னத்தில் நாங்கள் வந்து நின்றுட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து காலாவதி ஆயிடுச்சு, உங்களுக்கு தரமாட்டோன்னா என்னங்க ஐயா அது?
இல்லை, காலங்காலமாக நின்னோம் அப்படின்னு ஒரு சொல்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது. அண்மையில் வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்தே இதனால் ஓடிச்சு. durai vaiko வந்து வேட்பாளராக அறிமுகப்படுத்தப்படுகிறார். யார் அப்படின்னா வைகோடைய மகன். எந்த வைகோ?
ம்.
திமுகவில் வாரிசு அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லி கலைஞரை எதிர்த்து வெளியே வந்தவர். கட்சி வந்து எம்ஜிஆர் போனப்போ கூட அவ்வளோ பெரிய பிளவு இல்லை, கிட்டத்தட்ட கட்சி செங்குத்தாக பிளந்துச்சு அப்படின்னு சொன்னப்பட்ட நிலைமையில் அந்த வைகோ திமுகவில் திருப்பி கூட்டணி வைக்கிறார். கொண்டு போய் பையனுக்கு சீட்டு வாங்குறார். அதனால் சீட்டு மறுக்கப்பட்ட ஈரோடு சிட்டிங் எம்பி இன்னைக்கு வந்து மருந்தை குடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு.
ம்.
இன்னொரு விவகாரம் வந்து இந்த வேட்பாளர் அறிவிப்பில் வந்து 2-3 விஷயங்கள் நடந்துச்சு. என்னென்னா, முதல்ல திருச்சியில் மாநாட்டை துவங்குறாங்க, திமுக தலைவர் பிரச்சாரத்தை துவங்குறாரு. அந்த மேடையிலே வந்து அவ்வளோ தடுமாற்றத்தோட உளறலோட ஒரு மேடை அந்த பேச்சு இது இல்லாமல் அவ்வளோ ஆக்வர்டாக ஒரு பேசி மேடையில் இருந்தவங்களாம் நீ சீக்கிரம் பேசி முடிப்பா, சீக்கிரம் வந்து உட்காருன்னு சொல்கிற அளவுக்கு தான் அடுத்து பேசி முடித்தார். இரண்டாவதாக வந்து செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. ஒவ்வொரு கட்சியும் அதை நடத்துவாங்க. அந்த தொகுதியில் அந்த தொகுதிக்கு யார் பொறுப்போ அவங்க வந்து அந்த கூட்டணி கட்சிகளை ஒன்றிணைச்சு செயல் வீரர்கள் கூட்டம் போடுவாங்க. அந்த அடிப்படையில் துரை வைகோவை கட்சிக்காரங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக திமுக செயல் வீரர்கள் கூட்டம் போட்ட இடத்துல யாரோ ஒருத்தர் வந்து வழக்கமாக வந்து அவங்க கட்சி துண்டை தான், எந்த கட்சிக்காரங்க இருந்தாங்களோ அவங்க தான் வந்து அவங்க கட்சி துண்டை போடுவாங்க. ஏன்னா கூட்டணிக்கு அச்சாரம் அப்படின்னு எங்கள் துண்டை போட்டு நாங்கள் ஆதரவு தரோம், உங்களுக்காக நாங்கள் உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து அவங்களோட கருத்தை பதிவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து அவருக்கு திமுக கொடி பொருத்தப்பட்டிருக்குது. அதில் டென்ஷன் ஆயிருக்காப்புல. அடுத்தபடியாக என்ன சொல்லியிருக்காங்க, உதயசூரியன் சின்னத்தில் நின்றுருந்தா நீங்கள் 4 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கலாம். இப்போ பம்பரம் சின்னம் அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுல எங்களுக்கு டைம் பிரச்சனையாக இருக்குது, அதனால் எங்களால் ஓட்டு கேட்குறதுல கொஞ்சம் சிரமம் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய வருத்தத்தை பதிவு பண்ணுவாங்க. உடனே வந்து ஒரு மைக்கை பிடிச்சி பேசி டேபிளில் தட்டி விஜயகாந்த் ஸ்டைல்லாம் ட்ரை பண்ணி, நான் வந்து உதயசூரியன் சின்னத்தை கேவலமாலாம் நினைக்கல, அண்ணா கண்ட சின்னம், எம்ஜிஆர் கொண்ட சின்னம், கலைஞர் சின்னம், எங்கள் அப்பாவே இதில் நின்றுருக்காரு, ஆச்சா பூச்சா அப்படி இப்படின்னு பக்கம் பக்கமாக பேசி அழுது கண்ணீர் வடித்து சாகும் வரை நான் சுயமரியாதைக்காரன், சாகும் வரைக்கும் வந்து நான் வந்து பம்பர சின்னத்தில் இருப்பேன், வேணா வேறு நான் வந்து சின்னம்லாம் மாற்ற மாட்டேன், வேணா வேறு கேண்டிடேட் போட்டுக்கோங்க அப்படிங்கிற வீராவேச வசனம்லாம் பேசியிருக்கார்.
கூட்டணி கட்சி தானே, அதுக்குள்ள ஏன் இப்படி அடிச்சுக்கிறாரு?
அவர் வந்து என்ன அப்படின்னா எலெக்ஷனுக்கு ஒரு வேட்பாளர் நியமிக்கப்பட்டிருக்கார், அவ்வளோதான். அவர் வந்து அரசியலுக்கு ஒரு ஃபிட்டான பர்சன்லாம் கிடையாது. சும்மா வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு கூட்டு வந்து கட்சியுடைய சில நூறு கோடி சொத்துக்களை காப்பாற்றுறதுக்காக அங்கே கொண்டு அப்பாயின்ட் பண்ணப்பட்டவர் தான் வந்து durai vaiko. கட்சி சொத்தை காப்பாற்ற வந்தவர் தான். அவருமே வந்து அந்த மேடையில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நான் ஒன்றும் வந்து பதவிக்கு ஆசைப்பட்டுலாம் வரல, எங்கள் அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, அதனால எங்கள் அப்பாவுடைய பெருமையை காப்பாற்ற தான் வந்தேன் அப்படின்னு.
ம்.
இந்த ரயில்வேல ஏர் இண்டியாலாம் வந்து ஒரு முன்னாடி ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ரயில்வே எம்ப்ளாயி வேலை பார்க்குறாரு, அவருக்கு வயசாயிடுச்சு, வேலை பார்க்க முடியல அப்படின்னா அவருக்கு பதிலாக அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டாருன்னா அவர் மகனுக்கு வந்து அங்கே வந்து வேலை கிடைக்கும். மற்ற டிபார்ட்மெண்ட்லலாம் அப்பா இருந்தால் வேலை கிடைக்கும், இதில் வந்து அவங்களே விஆர்எஸ் கொடுத்துடலாம்.
ம்.
ஏர் இண்டியாவில் குவார்ட்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. கடைசி ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி போயிட்டு டாக்டர்கிட்ட கட்டிங் கொடுத்து அமௌண்ட்டை கொடுத்து not fit for work அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டு இவங்க சொல்லிவிட்டு இவங்க பையனை உள்ளே சேர்த்து திருப்பி அந்த குவார்ட்டர்ஸ் இன்னும் ஒரு 30 வருஷத்துக்கு இது பண்ணிக்கலான்னு. அதே மாதிரி உங்கள் அப்பாவுக்கு வயசாகி போச்சுன்னா பக்கத்தில் இருந்து பார்த்துக்கப்பா, அதை விட்டுட்டு நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னா இதென்ன வாரிசு கோட்டாவா? அதை தாண்டி வந்து இவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன சொல்கிறாரு, நான் வந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், திடீர்னு என்னை கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் இவரே பேசுகிறாரு. சிகரெட் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தவர், சிகரெட்டுக்கு வந்து ஐடிசியில் சிகரெட்டுக்கு டீலர் எடுத்து வச்சுருந்தவர்.
அது அவரே சொல்றாரா?
அவரே சொல்கிறார், நான் வந்து ஒரு தொகுதிக்கு தானே எடுத்தேன், இதனால என்ன இருக்குது, நான் வந்து ஒரு முதலாளி தானே, நான் வந்து தொழில் தானே பண்ணேன் அப்படின்லாம் வேற ப்ரெஸ் மீட்டில் பேசியிருந்தார்.
ம்.
இன்னொன்று, சுயமரியாதைக்காரன் வேறு சின்னத்தில் நிற்க மாட்டேன் அப்படிங்கிறார். மதிமுக அதெல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா, இல்லை ரைட்ஸ் இருக்கா? கட்சி திமுகலேருந்து வைகோ நீக்கின போது 4 பேரும் 6 பேரும் தீக்குளிச்சாங்க. நீங்கள் கூச்சமே இல்லாமல் திமுக போய் எத்தனை வாட்டி கூட்டணி வச்சிங்க? 2004 வச்சிங்க, திருப்பி 19 வச்சிங்க, இப்போ வச்சுருக்கீங்க. உதயசூரியன் சின்னத்தில் நாங்கள் நிற்க மாட்டோம், எனக்கு சுயமரியாதை இருக்குன்னா அப்போ ஈரோடு கணேசமூர்த்திக்கு போன வாட்டி உதயசூரியனில் நின்னார, அவருக்கு சுயமரியாதை இல்லையா, சூடு சொன்ன இல்லையா? 6 எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க, அதில் 4 பேர் ஜெயிச்சு வேற போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஜெயிச்சு போய் எம்எல்ஏ வச்சுருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் எதுவுமே இல்லையா? இவங்க அப்பா ராஜ்யசபா எம்பியாக இருக்கார், அவர் யார் ஓட்டு போட்டாங்க? மதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பொம்பரை சின்னத்தில் ஜெயிச்சு போய் ஓட்டு போட்டாங்களா? திமுகவுடைய உதயசூரியன் சின்னத்தில் ஜெயிச்ச 34 எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு தானே போயிருக்காரு.
இதெல்லாம் தெரியாம அவரும் பேசுறாரு.
தெரியாம தான் பேசிக்கிட்டு இருக்காரு, சும்மா பேசணுமேனு பேசுது. சரி ஓகே, இப்போ நான் வந்து பொம்பரை சாகு மாதிரி பொம்பரை சின்னம் வந்தாங்க, இப்போ பொம்பரத்தை பிடிங்கிட்டு விட்டாங்க, என்ன பண்ண போறீங்க? தேர்தல் வேணாம் வாபஸ் வாங்க போறீங்க? இன்னைக்கு கடைசி நாள், வாபஸ் வாங்க முடியாது. அடுத்த கேண்டிடேட் போடலாம் அப்படின்னா போயிடும். ஆப்போசிட்டில் ஏடிஎம்கே ரெட்டலில் கேண்டிடேட் ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க, ரெட்டலில் தான் உங்களுக்கு கேண்டிடேட்டு. இப்போ எதை வச்சு திமுக ஓட்டு கேட்பான்? நாளைக்கு வந்து பேனா சின்னம், பென்சில் சின்னம், அகல் விளக்கு, லாந்தர் விளக்குன்னு ஏதாவது ஒரு சின்னத்தை கொடுப்பாங்க. வாங்கிட்டு போய் 10 நாளில் கொண்டு போய் சேர்த்துட முடியுமா? அது இவர் பேசுகிற மேடை பேச்சுக்கெல்லாம் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள ஐயையோ,
வைகோ பையன், அதுக்காவது கொஞ்சமாவது யோசிச்சு கொஞ்சம் நல்லாவாவது பேசலாம்.
எல்லா பிள்ளையும் அப்பா மாதிரியே இருக்கு.
அதுவும் கரெக்டு தாங்க ஐயா.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.